Tiruvallur அருகே தனியார்பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு பள்ளியில் ஏசி வசதிகளுடன் கூடிய ஸ்மார்ட் வகுப்பறைகளை கட்டி கொடுத்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரை கிராம மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட உளுந்தை ஊராட்சியில் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் போதிய வகுப்பறை இல்லாததால் மாணவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் இரண்டு வகுப்பறைகள் கொண்ட பள்ளி கட்டிடம் கட்டி தரும்படி கோரிக்கை வைத்தார். இந்த கோரிக்கையை ஏற்ற ஊராட்சி மன்ற தலைவர் எம் கே ரமேஷ் என்பவர் தனது சொந்த செலவில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், கணினி, ஏசி, சிசிடிவி கேமரா, சுற்றுச்சுவர் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் கொண்ட அதிநவீன ஸ்மார்ட் வகுப்பறை கொண்ட பள்ளி கட்டிடத்தை கட்டி முடிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று தொடங்கப்பட்டுள்ள நிலையில் உளுந்தை ஊராட்சியில் ஸ்மார்ட் வகுப்பறை கொண்ட பள்ளி கட்டிடம் திறந்திருப்பது மாணவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விடுமுறை முடிந்த முதல் நாளன்று பள்ளிகளுக்கு வந்த மாணவர்களை கேரள செண்டை மேளம் தாளத்துடன் ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் பள்ளி மாணவர்களுக்கு ரோஜா பூக்களை கொடுத்து வரவேற்பை அளித்தது மாணவர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தனியார்பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் முதல் முறையாக உளுந்தை ஊராட்சியில் பல்வேறு அதிநவீன வசதிகளுடன் அரசு பள்ளியின் தரத்தை உயர்த்திய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் இந்த பள்ளியின் முன்னாள் மாணவருமான ரமேஷ் என்பவரை கிராம மக்களும் சமூக ஆர்வலர்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
அரசு உயர்நிலைப்பள்ளி உளுந்தை. இந்த பள்ளியை இப்போ பார்க்கும்பொழுது பார்த்துருக்கீங்களா, உண்மையிலே இது நாங்கள் ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். இந்த பள்ளியை போன்று நான் எனக்கு தெரிஞ்சு தனியார் பள்ளிகள், மெட்ரிக் பள்ளிகள், அதுக்கப்புறம் சிபிஎஸ்சி பள்ளிகள், இது இந்த அளவு கூட நான் கே பார்த்தது வரைக்கும் இல்லை. ஸோ இதை வந்து இப்போ எங்களுக்கு என்ன ஒரு பெரிய சவாலுன்னா, நாங்கள் இதை சரியான முறையில் பயன்படுத்தி மாணவர்களை உயர்த்தணுன்ற சவால் எங்கள் முன்னால் இருக்குது. அந்த சவால் நிச்சயமாக நாங்கள் சார் நினைக்கிற மாதிரி நிறைவேற்றுவோம். இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். இது இந்த சேலஞ்சை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம்.
கிளாஸ் ரூம் பத்தாமல் இருந்தது. ஹெச்எம் சார் கேட்டார். ப்ராப்பராக அப்ரூவல் வாங்கி ஒரு நாலு கிளாஸ் ஸ்மார்ட் கிளாஸ் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஒரு ஒரு கோடி முப்பது லட்ச ரூபா சொந்த செலவில் காம்பவுண்ட் வாலும் ஸ்மார்ட் கிளாஸ் வந்து ஏசி ப்ளஸ் வந்து ஒரு அருமையான டேபிள் டெஸ்க்கு எல்லாம் ரெடி பண்ணி உள்ளே ஆர்ஓ வாட்ரு, பசங்க வெளியே போகாமல் உள்ளே ஆர்ஓ வாட்ரு ஒரு ஒரு கிளாஸுக்கு தனித்தனி ஆர்ஓ வாட்ரு பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லோரும் இதே மாதிரி பார்த்து அவங்களால முடிஞ்ச அந்தந்த வில்லேஜுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.